வணக்கம். பிப்ரவரி 3ஆம் தேதி தினகரனில் ஒரு பரபரப்பான நியூஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது என்ன நியூஸு, என்ன செய்தி அப்படின்னா, தலைப்புச் செய்தியாக வந்திருக்கு தினகரனில். இந்த செய்தி என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் 50 இடங்களில் நடந்தது நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீடுகளில் சோதனை. ஆயுத புரட்சிக்காக விடுதலை புலிகளிடமிருந்து சட்டவிரோதமாக ஏமாற்றி நிதி பெற்றதாக குற்றச்சாட்டு. NIA அதிகாரிகள் அதிரடி நடவடிக்கை. இது செய்தி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே தம்பி சாட்டை துரைமுருகன் வீடு, திருச்சியில் உள்ள வீடு, அதுக்கு பக்கமாக பாஸ்போர்ட் சைஸு சாட்டை துரைமுருகன், ஸ்டாம்ப் சைஸில் அண்ணன் சீமான். இந்த நியூஸ் தாங்க இப்போ பரபரப்பான நியூஸு. நான் தெரியாமல் தான் கேட்குறேன். எனக்கு தெரிஞ்சு நடந்தது ரைடு ஒரு 5-6 இடத்துல தான் நினைக்கிறேன். தம்பி சாட்டை துரைமுருகன் வீட்டில், அப்புறம் இன்னொரு தம்பி விஷ்ணு வீட்டில், இடும்பவனம் கார்த்தி, இன்னும் சில பேர் வீட்டில் ஒரு 5-6 இடத்துல நடந்திருக்கு. ஒரு பத்திரிக்கை மிகைப்படுத்தி பேசினா கூட ஒரு 10 இடம்னு சொல்லட்டுமே, ஒரு 10 இடம்னு சொல்லிட்டோம். சரி, 50 இடமா, 50 இடத்துல NIA raid நடந்திருக்கு அப்படின்ட்டு தினகரன்லாம் செய்தி, அதுவும் தலைப்புச் செய்தி. இதெல்லாம் அநியாயமாக தெரியலையா? அநியாயமா இல்லையா? ஆளுங்கட்சியினுடைய அதிகாரபூர்வ ஊடகம் அப்படின்றதுனால எது வேணாலும் எழுதலாமா? NIA அதிகாரிகள் விசாரித்து சாட்டை துரைமுருகனுக்கும் விஷ்ணுவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் விடுதலை புலிகளுக்கும் சம்மந்தம் இருக்குது, இவங்க பல ஆயிரம் கோடி ரூபாயை பதுக்கி வச்சுருக்காங்க, நீ விடுதலை புலிகளை ஏமாற்றி அப்படின்ட்டு INA அதிகாரிகள் யாராவது சொன்னாங்களா உங்களுக்கு? ஆனால் யாருமே சொல்லாமல் INA அதிகாரிகள் சோதனை நடத்துறதுக்கு போகும்போதே தினகரன் எல்லா ஆதாரமும் கிடைச்ச மாதிரியும் சாட்டை துரைமுருகனை கைது பண்ணுற மாதிரியும் இவங்களே நியூஸ் வெளியிடுறாங்க. நம்ம கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, புழுகிறதும் புழுகிற கொஞ்சம் அளவாக புழுகுடா அப்படின்ட்டு, பொய் பேசுகிறதும் பொய் பேசுகிற கொஞ்சம் அளவாக பேசுகிற அப்படின்ட்டு. அந்த பழமொழியே தினகரனுக்கு தான் இருக்கும். பொய் பேசுகிறது பேசுகிறீங்க, கொஞ்சம் அளவாக பேசுங்க. நீங்களே ஒரு கற்பனை பண்ணிக்க வேண்டியது, திமுகவினுடைய கொள்கை கோட்பாட்டை நாம் தமிழர் கட்சி எதிர்க்குது அப்படின்னு சொல்லும்போது அவனை வந்து எப்போ கிடைப்பான், ஒரு சின்ன நியூஸ் கிடைச்சா சரி, அது பெருசாக ஊதியே அப்படியே பறக்க விடுறது. இப்படியெல்லாம் போட்டால் தான் வர நாடாளுமன்ற எலெக்ஷனில் தேர்தலில் இவங்களுக்கு வந்து ஒரு இடத்துல கூட வர விடாமல் பண்ணணும் அப்படின்றத திமுகனுடைய திட்டம். ஆல்ரெடி அவங்க ஒரு இடத்துல கூட வரல, அது வேற. இனிமேலும் வந்துடக்கூடாது, இனிமேலும் வர விடக்கூடாது அப்படின்றது தான் திமுக, அதன் சார்ந்த கட்சி, ஊடகம் எல்லாமே வந்து இதுதான் வந்து கங்கணம் கட்டி இருக்காங்க. மனசாட்சிப்படி நினச்சி பார்த்தீங்கன்னா இதில் தப்பாக நான் பேசுகிறது எதுவுமே இருக்காது. நடுநிலையாக நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள். இப்போ ஐயா ஸ்டாலின் இருக்கார். இப்போது ஐயா ஸ்டாலின் வீட்டில் ரைடு நடத்துறதுக்கு NIA அதிகாரிகள் போகிறாங்க. உடனே NIA அதிகாரிகள் சோதனை நடத்த போகும்போதே ஸ்டாலின் வந்து பல கோடியை ஏமாற்றிட்டாரு, ஸ்டாலின் வந்து பல கொலைகளை பண்ணிட்டாரு, பல கற்பழிப்பு பண்ணிட்டாரு, அதை பண்ணிட்டாரு, இதை பண்ணிட்டாரு அப்படின்ட்டு செய்தி போட்டால் ஐயா ஸ்டாலின் அரசாங்கம் என்ன செய்யும்? அவங்க இப்போ சோதனை நடத்துறதுக்கே போகிறாங்க NIA அதிகாரிகள் அப்படின்னு சொல்லும்போது ஸ்டாலினை பற்றி அவதூறு பரப்புனா ஸ்டாலின் அரசாங்கம் கம்முன்னு இருக்குமா? அமைதியாக இருக்குமா? இல்லை ஸ்டாலின் கட்சியை சார்ந்தவங்க, ஸ்டாலின் கூட அமைதியாக இருப்பார் கொஞ்ச நேரம், ஆனால் கூட இருக்காங்க பாரு, அவங்க ஆட்டம் தான் பெருசாக இருக்கும். இப்போ மலையை வெட்டுறாங்க, மணலை வாடுறாங்க, மண் வாடுறாங்க, கல் எடுத்துகிட்டு போகிறாங்க வெளிநாட்டுக்கு, வெளி மாநிலத்துக்கு தமிழ்நாட்டுடைய இயற்கை வளங்கள் களவாடப்படுகிறது. இப்படியெல்லாம் இருக்கும்போது ஒரு மனுஷனுக்கு கோபம் வருமா வராதா? அப்படி பல பேருக்கு வருது கோபம், ஆனால் எல்லாரும் பேச முடியல. அப்படி துணிஞ்சு பேசுகிறவன் தான் சீமான் அவர்கள். அப்படி துணிஞ்சு பேசுகிறவங்க தான் நாம் தமிழர் கட்சிக்காரங்க. இதனால் வந்து ஸ்டாலின் அரசாங்கம் நாம் தமிழர் கட்சியை முடக்குவதற்கு என்னென்ன வேலை செய்ய முடியுமோ எல்லாமே செய்யுது. ஏன்னா இந்த ஆளுக்கு ஒரு எதிரி ரெண்டு எதிரி இல்லை. யாருக்கு? அண்ணன் சீமானுக்கு திமுக எதிரி, பிஜேபி எதிரி, காங்கிரஸ் எதிரி, எல்லா கட்சியுமே வந்து எதிர்த்து நிற்கிறாரு. யாரு கூடயும் கூட்டணி சேர மாட்டேங்கிறாங்க. அந்த ஆள் 1000 கோடி கொடுக்குறேன்னு கூட சொன்னேன், ஆனால் கூட்டணி சேர மாட்டேங்கிறான். இந்த ஆள் எப்படி கவுக்கிறதுன்னு தெரியல. ஏதோ ஒன்று கிடைப்பானா, ஏதோ ஒரு தப்பு நடக்குமா எங்கேயாவது, அதை பிடிச்சி அப்படியே போட்டு அவனை மடக்கி போட்டுடலாமான்னு பார்க்குறாங்க. ஆனால் எதுலையும் இந்த ஆள் சிக்கிற மாதிரி இல்லை. அப்படி இவருக்கு வீசிய வலைதான் வந்து NIA raid. சாட்டை துரைமுருகன் சட்டவிரோதமாக யார்கிட்டையாவது பணம் வாங்கியிருந்தா தம்பி கைது பண்ணுங்க, அது நியாயம். அதே மாதிரி தம்பி இடும்பாவனம் கார்த்தி, தம்பி விஷ்ணு, இவங்க யார் சட்டவிரோதமாக நடந்திருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஆனால் ஆதாரமே இல்லாமல் அவங்க குற்றவாளிகள் அப்படின்னு சொல்கிறது தப்பா இல்லையா? அதுதான் தினகரன் செஞ்சிருக்கு.